savukku அவர்கள் யார் அப்படின்றதும் உள்ளே இருக்கக்கூடிய காவல் அதிகாரிகளுக்கும் தெரியும். அப்படி இருக்கும்போது அவர் எப்படி அடிச்சிருப்பாங்க அப்படின்றது எனக்கு இன்னுமே ஒரு கேள்வியாக தான் இருக்குது. உண்மையாகவே அடிச்சிருக்க முடியுமா அப்படின்னு தான் வந்து எனக்கு தோணுது. இந்த வழக்கு எதை நோக்கி போகுது இப்போ அப்படின்னா குண்டாசை நோக்கி தான் வந்து போயிட்டுருக்கு. எனக்கு தெரிஞ்சு இன்னும் அதிகபட்சம் ஒரு வாரத்துலேருந்து 10 நாளைக்குள்ளே குண்டாஸ் மதுரை கோர்ட்டில் வந்து ப்ரொடியூஸ் பண்ண கூப்பிட்டு போயிருக்கிறாங்க. நிறைய அதிமுகவை சேர்ந்தவர்கள் தான் வந்து அங்கே இருந்திருக்கிறாங்க கோர்ட்டில். அவருடைய வழக்கறிஞராக இருக்கட்டும் எல்லாருமே வந்து அதிமுகவை சார்ந்தவர்கள் தான். க்ளீனாக தெரியுது அதிமுகவில் இருக்கிறவங்க தான் வந்து அவருக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதில் எந்த ஒரு தப்பும் இன்னைக்கு அவனுக்கே புரிஞ்சிருக்கு. இல்லை இதுக்கப்புறம் நம்ம வந்து படிக்கணும், நமக்குன்னு ஒரு கெரியர் இருக்குது, ஃப்யூச்சர் இருக்குன்னு நினச்சிருக்கான். அதனால் இப்போ அங்கேருந்து விலகி இருக்கான். வாழ்த்துக்கள், நல்ல விஷயந்தான்.
இப்போ முத்தலீஃப் அவர்கள் வந்து எங்கே இருக்காருன்னு தெரியல. அவர் வந்து savukku அவர்களுக்கு ஹெல்ப் பண்ணுறாரா இல்லையா, இல்லை அவரும் தலைமறைவாக தான் இருக்காரா, எப்படி பார்க்குறீங்க?
muthalif அவர்கள் வந்து அண்ணன் savukku shankar கைது செய்யப்பட்டதில் ஒரு ஒரு கைதுக்கு அப்புறமும் பார்த்தீங்கன்னா அவர் இன்னும் ஆக்ரோஷமாக தான் வந்து மாறி இருக்கிறாரே தவிர அவர் வந்து ஆஃப் ஆகலை.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய RAZORPAY லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்க கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு உரையாடுவதற்காக டைம்ஸ் ஆஃப் தமிழ்நாடு சேனலில் Pradeep அவர்கள் இணைந்திருக்காங்க. அவங்க கூட நம்ம உரையாட போகிறோம். வணக்கம் பிரதர்.
வணக்கம்.
savukku shankar அவர்கள் மீது வழக்கு மீது வழக்காக பழைய புகார் எல்லாமே இப்போ வழக்காக மாறிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இப்போ யாரெல்லாம் புகார் கொடுக்குறாங்களோ அது எல்லாமே வழக்காக மாற்றிக்கிட்டு இருக்காங்க காவல்துறை. இப்பொழுது மதுரை கோர்ட்டில் வந்து ஆஜர் செய்யப்படுத்தப்பட்டிருக்காரு savukku அவர்கள். அப்பொழுது அவர் வழக்கறிஞர் சொன்ன மாதிரி அவர் கை உடஞ்சிருக்கு அப்படின்ற அந்த சந்தேகம் எழும்புற அளவுக்கான சில கட்டுகள்லாம் போடப்பட்டு கூட்டு வந்திருக்காங்க. என்ன நடக்குது?
savukku shankar அவர்கள் கைது செய்யப்பட்டு தற்போது கோயம்புத்தூர் சிறையில் இருக்கிறார். இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா வந்து காலையிலேருந்து ஒரு 2 FIR வந்து போட்டுட்டாங்க. நேற்று வந்து பத்திரிகையாளர் சந்தியா ரவிசங்கர் அவர்கள் ஒரு புகார் ஒன்று அவங்க 5-6 வருஷத்துக்கு முன்னாடி அவங்க வச்ச ஒரு அலிகேஷனுக்கு நேற்று வந்து அதுக்கு FIR போட்டிருக்காங்க. அப்பட்டமாக தெரியுது இது வந்து ஒரு பழிவாங்கும் நடவடிக்கை அப்படின்றது தான். ஆனால் வந்து இந்த ஒரு பழிவாங்கும் நடவடிக்கையை வந்து savukku shankar அவர்களை மட்டும் அது வந்து அஃபெக்ட் பண்ணல, அவரை சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே வந்து அஃபெக்ட் பண்ணிட்டு தான் இருக்குது. இன்னும் கூட பார்த்தீங்கன்னா லியோ அவர்கள் வந்து தலைமறைவாக தான் இருக்கிறாரு. savukku மீடியாவை சேர்ந்த விக்னேஷ் அப்படின்றவர் வந்து கிரியேட்டிவ் டைரக்டராக இருக்கிறார் அங்கே. அவர் வந்து ஹைகோர்ட்டில் ஒரு ரிட் ஒன்று ஃபைல் பண்ணியிருக்கிறாரு. எங்களுடைய ஆஃபீஸ் வந்து திறக்க முடியல, ஆஃபீஸ் வந்து நாங்கள் ஓப்பன் பண்ணோம்னா காவல்துறையினர் வந்து எங்களை அச்சுறுத்துறாங்க, அதனால் வந்து எங்களுக்கு நீங்கள் ஒரு உத்தரவு பிறப்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு ரிட்டு ஃபைல் பண்ணியிருக்கிறாங்க. savukku shankar அவர்களின் தாயாரும் வந்து நேற்று அவங்க ஒரு ஹைகோர்ட்டில் ஒரு ஏபிஎஸ் கார்பஸ் அவங்க ஒரு பெட்டிஷன் ஒன்று போட்டிருக்காங்க. இந்த மாதிரி சிறையில் வந்து என்னுடைய மகனை வந்து அடிக்கிறாங்க, டார்ச்சர் பண்ணுறாங்க, அட்வொகேட் வந்து எனக்கு இந்த தகவல்லாம் சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் சொல்லியிருக்காங்க.
அப்பட்டமாக தெரியுது அவரை வந்து சிறையில். ஆனால் சிறையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா யாரையுமே வந்து உள்ளே அடிக்க மாட்டாங்க. பொதுவாக உள்ள ஒரு கைதி வந்து அட்மிஷனில் உள்ளே போகும்போது அங்கே வந்து உங்களுக்கு அட்மிஷன் அடி அப்படின்னு சொல்லுவாங்க. பெரிய அஃபென்ஸ் யாராவது பண்ணிட்டு உள்ளே வராங்கன்னா அவங்கள 2 அடி அடிச்சுட்டு தான் உள்ளே அனுப்புவாங்க. இது பொதுவாக நடக்கக்கூடியது. ஆனால் savukku shankar அவர்களை வந்து எல்லாருக்குமே வந்து தெரியும். ரெண்டாவது வந்து காவல்துறையினர் என்னென்ன பண்ணுவாங்க அப்படின்றதும் சவுக்குக்கு தெரியும். savukku அவர்கள் யார் அப்படின்றதும் உள்ளே இருக்கக்கூடிய காவல் அதிகாரிகளுக்கும் தெரியும். அப்படி இருக்கும்போது அவர் எப்படி அடிச்சிருப்பாங்க அப்படின்றது எனக்கு இன்னுமே ஒரு கேள்வியாக தான் இருக்குது. உண்மையாகவே அடிச்சிருக்க முடியுமா அப்படின்னு தான் வந்து எனக்கு தோணுது. ஏன்னா நாளைக்கு எப்படியா இருந்தாலும் சிறைன்னு ஒன்று இருக்குன்னா கண்டிப்பாக பெயிலுன்றது ஒன்று இருக்க தான் போகுது. வெளியில் வந்தாருன்னா இன்கேஸ் அவர் உள்ளே யாராவது அடிச்சிருந்தாங்கன்னா அவர் விடுவாருன்னு நினைக்கிறீங்களா நீங்கள்? கண்டிப்பாக விட மாட்டார். அது அடுத்த கட்டமாக என்னென்ன நடவடிக்கைக்கு அவர் வந்து அவர் எந்தெந்த ஸ்டெப்புக்கெல்லாம் போவார் அப்படின்றத வந்து பார்க்கக்கூடியவர்களுக்கும் தெரியும் அது. ஆனால் உண்மையாகவே வந்து அடிச்சிருக்காங்களா இல்லையா அப்படின்றதெல்லாம் வந்து கோர்ட் இப்போ தான் வந்து அதை இன்வெஸ்டிகேட்டிவ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. சிறைத்துறையே வந்து தெளிவாக சொல்லிட்டாங்க, நாங்கள் வந்து அவரை தாக்கலை அப்படின்றத அவங்க தெளிவாக சொல்கிறாங்க. ஆனால் savukku அவர்களின் அட்வொகேட் வந்து என்ன சொல்கிறாருன்னா, அடிக்கலை அப்படின்னும் போது ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் ரிமாண்ட் பண்ணும்போது அங்கே வாரண்ட்டில் வந்து சைன் வாங்கும் போது இவர் ரைட் ஹேண்ட்லேயே ஒரு சைன் போட்டிருக்கிறாரு. ஆனால் நேற்று வந்து ஒரு வாரண்ட் வந்து அரெஸ்ட் வாரண்ட் எடுத்து வைக்கும் போது அதில் வந்து அவர் தம்பி இம்ப்ரெஷன் வந்து வச்சிருக்கிறாரு. அப்போ இது இந்த ஒரு ஆதாரம் உங்களுக்கு போதாதா இது அப்படின்ற மாதிரி அவங்க அட்வொகேட் வந்து கேட்குறாரு. savukku shankar அவர்கள் தான் வந்து திட்டவட்டமாக சொல்லணும், ஆமாம் என்னை அடித்தாங்க இல்லை அடிக்கலை அப்படின்றத வந்து இப்போ அவர் தான் சொல்லணும்.
இப்போ மதுரை கோர்ட்டில் ஆஜர் செய்யப்படுத்தப்பட்ட பொழுது கட்டு போட்டிருக்காங்க.
நீதிபதி கிட்ட வந்து சொன்னதா, ஆமாம் நீதிபதி கிட்ட வந்து சொன்னதாக வந்து ஒரு தகவலும் ஒன்று வருது. ஆனால் அது இன்னும் அஃபிஷியலாக வந்து எந்த ஒரு மீடியா கட்டு போட்டுட்டு தான் வந்திருக்கிறாரு.
இல்லை, அவர் கூட்டு வரும்பொழுதே கட்டு போட்டு தானே கூட்டு வராங்க. அப்போ போகும்பொழுது நல்லா தானே போனார், வரும்பொழுது
போகும்போது ஆக்சுவலாக நல்லா தான் போனார். இவங்க கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் போயிட்டு இவருக்கான அந்த மெடிக்கல் எக்ஸாமினேஷன் எல்லாமே எடுத்துகிட்டு தான் வந்து ரிமாண்ட் பண்ணுறாங்க. ரிமாண்ட் பண்ணிவிட்டு திருப்பி அவர் வெளியில் வரும்போது ஒரு கட்டு போட்டுட்டு வராரு அப்படின்னா அது வந்து ஒரு சந்தேகத்தை தான் வந்து ஏற்படுத்துது. அந்த சந்தேகத்துக்கான விளக்கம் சிறைத்துறை வந்து கொடுத்துட்டாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் savukku அவர்கள் அடிக்கலை அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நீதிபதி அவர்கள் ஒரு குழு அமைச்சு அவங்களும் வந்து விசாரணை நடத்திட்டு இருக்கிறாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம் என்னதான் வந்து. ஆனால் உண்மையாகவே வந்து அடிச்சிருந்தாங்க அப்படின்னா அது வந்து தப்பு. ஏன்னா சிறையை பொறுத்த வரைக்கும் யாரையுமே வந்து அடிக்கிறதுக்கு அவங்களுக்கு உரிமை கிடையாது. ஏன்னா அவங்க இருக்கிறது வந்து ஜுடிஷியல் கஸ்டடியில் இருக்கிறாங்க. உள்ளே இருக்கக்கூடிய ஒரு சிறைவாசிக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா நாளைக்கு அவங்க வந்து நீதிமன்றத்துக்கு தான் வந்து உள்ளே இருக்கக்கூடிய அதிகாரிகள் வந்து பதில் சொல்லி ஆகணும். இது வந்து சாமானிய ஒரு மனுஷனுக்கே இந்த ஒரு விஷயம் அப்படின்னா savukku shankar அவர்களின் கேஸை வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக பார்த்துட்டு இருக்கு, எல்லா மீடியாவும் வந்து ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது அவர் அடிப்பாங்களா அப்படின்றது வந்து எனக்கு ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. பார்ப்போம் என்ன நடக்கும்.
ஒருவேளை அடிச்சிருக்க மாட்டாங்கன்றதான் அவங்களுடைய பார்வையாக இருக்குது.
அடிச்சிருக்க வாய்ப்பில்லை. ஏன்னா ஒரு தேர்ட் பர்சனாக உள்ளே போகக்கூடிய ஒருத்தரை வந்து அட்மிஷன் அடின்னு சொல்லுவாங்க. அது வந்து பொதுவாக அதுவும் ரொம்ப சிவியர் அஃபென்ஸு, போக்சோ போன்ற வழக்குகள் உள்ளே போனாங்கன்னா 4 அடி அடித்து அனுப்புவாங்க. அப்புறம் ரெகுலர் அஃபண்டராக வந்து ஏதோ ஒரு திருடிட்டு வரான். ரெகுலராக பார்த்தீங்கன்னா ஒரு சிலர்லாம் வந்து ஒரு மாதம் உள்ளே இருப்பான், அப்புறம் வெளில போவான், திருப்பி ஏதாவது ஒரு அஃபண்ட் பண்ணுவான், திருப்பி வெளில வருவான். இவனெல்லாம் உள்ளே எடுக்கும் போதே வந்து ஒரு அடி அடிச்சுட்டு தான் வந்து உள்ளே அனுப்புவாங்க, இதே வேலையாக போயிடுச்சு உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த ஒரு விஷயத்தை வந்து savukku அவர்களை வந்து பண்ண முடியாதுல்ல. நல்ல ஒரு பரிச்சயமான நபர், எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு நபர், அதிகாரிகளுக்கும் அவரை தெரியும், அவருக்கும் அதிகாரிகளை தெரியும். அப்படி இருக்கும்போது அவர் அடிச்சிருப்பாங்களா அப்படின்றது எனக்கு தெரியல இது வரைக்குமே.
இல்லை, வெளியே வந்து கொடுக்கப்படுற புகார், பழைய புகார் எல்லாமே வந்து வழக்காக மாறிட்டு இருக்கு.
முழுக்க முழுக்க அது பழிவாங்கும் செயல் தான். அதில் வந்து எந்த ஒரு இதுவுமே வந்து கிடையாது.
இல்லை, வெளியவே இப்படி நடக்குது அப்படின்பொழுது சிறைக்குள்ள நம்ம யாரும் பார்க்க போகிறதில்ல, மீடியா இருக்க போகிறதில்ல, கேமரா இருக்க போகிறதில்ல. அப்படி இருக்கும்பொழுது அங்கே என்ன நடக்குது அப்படின்றது கொஞ்சம் டார்க்காக தானே இருக்கும்.
இப்போது சிறை உள்ள வந்து நீங்களும் நானும் வந்து அவரை போயிட்டு மனு போட்டு பார்த்துட்டு வர முடியாது. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வழக்கறிஞர் அவர் வந்து சந்திக்கிறதுக்குன்னு சொல்லிட்டு மனு நேரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. ரெண்டாவது அவருடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து பார்க்கலாம், அவருடைய நண்பர்களும் வந்து போய் பார்க்கலாம். ஆனால் இப்போ இருக்கக்கூடிய சூழல் என்ன அப்படின்னா, நண்பர்களோ இல்லை ஃபேமிலி மெம்பர்ஸ் யாராவது போய் பார்க்குறாங்க அப்படின்னா அவங்களையும் வந்து IS வந்து நோட் பண்ணுவாங்க, யார் இவங்க, எதுக்காக வந்து இவரை பார்க்குறாங்க அப்படின்றத. தற்போது இருக்கக்கூடிய இதுல வந்து அவர் வெறும் அட்வொகேட்டை மட்டும்தான் வந்து அவர் மீட் பண்ணிட்டு இருக்கிறாரு. அவங்க அட்வொகேட்டை நான் என்ன சொல்கிறாரோ அதை தான் வந்து நம்மளும் வந்து நம்ப முடியும். ஆனால் அவர் சொல்கிற மாதிரி தான் கிட்டத்தட்ட இருக்குது. இன்னைக்கு அவரை வந்து அங்கே ஆஜர்படுத்த கூப்பிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா கையில் நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த ஒரு பேண்டேட் போட்டு தான் வந்து அவரை கூட்டிகிட்டு வராங்க. ரெண்டாவது அவர் கையில் போட்டுட்டு இருக்க அந்த ஒரு பேண்டு கூட பார்த்தீங்கன்னா சக சிறைவாசி ஒருத்தர் தான் வந்து அதை கொடுத்துருக்கிறதா வந்து சொல்கிறாங்க. இது வரைக்கும் இன்கேஸ் இவர் சொல்கிற ஒரு குற்றச்சாட்டு பிரகாரம் இவர் அடித்து ஒரு ஃப்ராக்சர் ஏதோ ஒன்று ஆகுது அப்படின்னா கண்டிப்பாக வந்து அதுக்கான ஒரு மெடிக்கல் எக்ஸாமினேஷன் ஒன்று பண்ணணும், எக்ஸ்ரே எடுக்கணும், அதுக்கான ஒரு ட்ரீட்மெண்ட் ஒன்று கொடுக்கணும். அதெல்லாம் எதுவுமே நடக்கலையோ அப்படின்ற மாதிரி இருக்குது. பார்ப்போம், நீதிமன்றம் வந்து இப்போ அதை வந்து விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க. முடிவில் வந்து நமக்கு தெரிய வரும். அது
தொடர்ச்சியான புகார்கள் வருது, அதை வந்து வழக்காக மாற்றுறாங்க. அப்படி இருக்கும்பொழுது கிட்டத்தட்ட ஒரு 10 வழக்கு கிட்ட நெருங்கிடுச்சு. 10 வழக்கு நெருங்கும்பொழுது குண்டாஸ் போடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
அதுக்கு தானே இந்த ஒரு 10 வழக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கிறாங்க. அதுவும் இந்த 10 வழக்குமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு போட்ட வழக்கு வந்து அந்த ஒரு கோயம்புத்தூரில் வந்து சிசிபி சைபர் கிரைம் காவல்துறையினர் வந்து வழக்கு பதிவு பண்ணுறாங்க. அதுக்கடுத்த வழக்கு அன்னைக்கே வந்து அந்த ஒரு கஞ்சா கேஸில் வந்து டிரைவர் பிரபு, அப்புறம் வந்து ராஜரத்தினம்னு ஒருத்தர், மூணாவது அக்யூஸ்டாக வந்து இவரையும் வந்து அதில் சேர்க்குறாங்க. 1/2 கிலோ கஞ்சா வச்சுட்டு இருந்தாங்க அப்படின்றது 2 FIR வந்துருச்சு. அதுக்கப்புறம் தொடர்ச்சியாக வந்து உங்களுக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு பகுதியிலிருந்து இவர் மேலே வந்து புகார்கள் அப் டு இந்த டேட் வரைக்குமே வந்து வாங்கிட்டு தான் இருக்கிறாங்க.
டிஎஸ்பி கூட ஒருத்தவங்க பெண் டிஎஸ்பி புகார் கொடுத்துருக்காங்க.
ஆனால் ஒரு விஷயம், ஒரே விஷயத்தை பற்றி நீங்கள் தமிழ்நாடு ஃபுல்லாக நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்தா கூட அது எல்லாமே ஒரே கம்ப்ளைண்ட்டாக தான் வந்து எடுத்துப்பாங்க. அதனால தான் இப்போது வச்சிருக்க வழக்கு பார்த்தீங்கன்னா நேற்று உங்கள் பத்திரிகையாளர் சந்தியா ரவிசங்கர் அவர்கள் கொடுத்த வழக்கு பார்த்தீங்கன்னா அது வந்து உமன் ஹராஸ்மெண்ட்டில் வருது. அது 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 எல்லாமே பர்ஃபெக்ட் ஃபார் வந்து உங்களுக்கு இதுதான் குண்டாஸ் தான். இந்த வழக்கு எதை நோக்கி போகுது இப்போ அப்படின்னா குண்டாஸை நோக்கி தான் வந்து போயிட்டுருக்கு. எனக்கு தெரிஞ்சு இன்னும் அதிகபட்சம் ஒரு வாரத்துலேருந்து 10 நாளைக்குள்ளே குண்டாஸ் போடுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கும். பார்ப்போம்.
இப்போது ஏடிஎம்கே தவிர்த்து மற்ற கட்சிகள் எதுவும் பெரிய அளவில் savukku அவர்களை ஆதரித்த மாதிரி இல்லை அறிக்கை விட்ட மாதிரி அவருக்கு ஆதரவா அப்படின்னு தெரியல. சீமான் அவர்கள் கூட வந்து அந்த அளவுக்கு வந்து அவர் பேசியிருக்க வேண்டாம், ஆனால் வந்து அவர் மீது நடத்தப்படக்கூடிய இந்த அடக்குமுறையை நம்ம வந்து எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. பாஜகவும் பெருசாக எதிர்ப்பு தெரிவித்த மாதிரி தெரியல. வானதி சீனிவாசன் மட்டும் ஒரு அறிக்கை ஒன்று கொடுத்துருந்தாங்க. அதுவும் வந்து ஜென்ரலாக கொடுத்த ஒரு அறிக்கையாக தான் இருந்திருந்தது.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மட்டும்தான் இப்போ பேக்கப் பண்ணுறாங்க, ஏடிஎம்கே மட்டும்தான் இப்போ பேக்கப் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. எப்படி பார்க்குறீங்க?
எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுக வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு பேக்கப் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா எதிர்க்கட்சி பண்ணக்கூடிய வேலைகளை தான் வந்து savukku shankar அவர்கள் வந்து பண்ணியிருக்கிறாரு. பல்வேறு அரசாங்கத்துடைய ஊழல்களை வந்து வெளிக்கொண்டு வந்திருக்கிறாரு. அரசு அதிகாரத்தில் இருக்கிறவங்க யார் தப்பு பண்ணாலும், அது முதல்வராக இருக்கட்டும், அமைச்சர்களாக இருக்கட்டும், எம்எல்ஏக்களாக இருக்கட்டும், மாவட்ட செயலாளராக இருக்கட்டும், யார் தப்பு பண்ணாலும் வந்து அதை வெளியே கொண்டு வந்து பேசுகிறாரு. இதெல்லாம் ஆக்சுவலாக யார் பண்ணியிருக்கணும்னா ஏடிஎம்கே வந்து பண்ணியிருக்கணும். அந்த வேலையை வந்து இவர் பார்த்துருக்கிறாரு. இப்போ அவர் வந்து ஒரு கஷ்டமான ஒரு சூழலில் இருக்கிறாரு. இந்த நேரத்தில் அவருக்கு ஹெல்ப் பண்ணுறது ஒன்றும் தப்பு இல்லைல்ல. இதில் எதிர்கட்சியாக இருந்து அதிமுக வந்து அவங்களுடைய வேலையை கரெக்டாக தான் பண்ணுறாங்க. ஏன் இன்னும் சொல்லணும்னா இன்றைக்கி கூட அவர் மதுரை கோர்ட்டில் வந்து ப்ரொடியூஸ் பண்ண கூப்பிட்டு போயிருக்கிறாங்க. நிறைய அதிமுகவை சேர்ந்தவர்கள் தான் வந்து அங்கே இருந்திருக்கிறாங்க கோர்ட்டில். அவருடைய வழக்கறிஞராக இருக்கட்டும், எல்லாருமே வந்து அதிமுகவை சார்ந்தவர்கள் தான். க்ளீனாக தெரியுது அதிமுகவில் இருக்கிறவங்க தான் வந்து அவருக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதில் எந்த ஒரு தப்பும் கிடையாது. அது அதிமுகவை சேர்ந்தவர்கள் தான் இப்போ பார்த்துட்டு இருக்காங்க அவருக்கு எல்லாமே.
இப்போ எல்லா வழக்கையும் நடத்துறது எல்லாமே அதிமுக தான். இப்போ இந்த ரிட்டு அவங்க அம்மா வந்து ரிட் போட்டிருக்காங்க இல்லையா சொன்னீங்க, அது எல்லாமே வந்து அதிமுகவுடைய அந்த லிங்க் செய்கிறதா?
ஆமாம் ஆமாம், எல்லாமே அந்த அட்வொகேட் விங் தான் வந்து பார்க்குறாங்க. ஆனால் அவங்க அஃபிஷியலாக சொல்லலை, நாங்கள் தான் பார்க்குறோம் அப்படின்றத சொல்லாமல் மறைமுகமாக வந்து ஹெல்ப் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. அவங்களால முடிஞ்ச உதவிகளை பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க.
திமுக இந்த வழக்கில் வந்து என்ன அதாவது ப்ரெஷர் போடுறாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா? அல்லது காவல்துறை மட்டும்தான் இதை ஃபோக்கஸ் பண்ணி நம்ம டிபார்ட்மெண்ட்டை பேசிட்டாரு, நம்ம டிபார்ட்மெண்ட்டை மட்டுமே டார்கெட் பண்ணுறாரு, அதனால் நம்ம பார்த்துப்போம் அப்படின்னு போலீஸ் வந்து டார்கெட் பண்ணுறாங்களா, அல்லது திமுகவும் டார்கெட் பண்ணி தான் அடிக்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா?
இவர் திமுகவில் இவர் ஒருத்தர் கூட விட்டு வைக்கலல்ல. எல்லா அமைச்சர்களை பற்றியுமே வந்து இவர் பேசியிருக்கிறாரு. எல்லா எனக்கு தெரிஞ்ச ஒரு 50% எம்எல்ஏக்களை பற்றியும் வந்து அவர் பேசியிருக்கிறாரு. நிறைய மாவட்ட செயலாளர்களை பற்றி பேசியிருக்கிறாரு. அதனால் இது வெறும் காவல்துறை மட்டும்தான் வந்து இவரை இது பண்ணுறாங்க அப்படின்றது கிடையாது. கண்டிப்பாக திமுகவில் இருக்கக்கூடியவர்களும் வந்து அழுத்தம் கொடுக்கிறார்கள், விடாதீங்க அப்படின்றத வந்து அவங்களும் வந்து கன்வே பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. அதன் தொடர்ச்சியாக தான் அடுத்தடுத்த வழக்குகளும் வந்து வருது இவர் மேலே. நீங்கள் இதிலே யோசிச்சு பாருங்கள், எல்லாரை பற்றியும் பேசியிருக்காரு. அதுவும் சமீபத்தில் உதயநிதி அவர்கள் மீது என்னென்ன விமர்சனங்கள்லாம் வச்சார் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். அவரையும் ஒரு நடிகையும் சம்மந்தப்படுத்தி பேசினார். அந்த நடிகையே வந்து அதுக்கு வந்து ரிப்ளையும் வந்து கொடுத்தாங்க. என்ன நீங்கள் கனெக்ட் பண்ணி பேசாதீங்க அப்படின்றத சொல்லியும் இவர் வந்து தொடர்ச்சியாக பேசிட்டு தான் இருந்தார். அப்படி இருக்கும்போது எல்லாருமே எதிர்பார்த்த ஒரு விஷயம்தான், இவரை வந்து எப்போ கைது பண்ணுவாங்க அப்படின்றது. இப்போ கைது பண்ணிட்டாங்க. இது இவர்களுக்கான ஒரு நேரம். இவர் மேலே இன்னும் எத்தனை வழக்குகள் வைக்க போகிறாங்களோ தெரில, பார்ப்போம்.
கார்த்திக் அவர்கள், அதாவது savukku மீடியாவுடைய வழக்கறிஞராக பணியாற்றி கொண்டிருந்த லீகல் கரஸ்பாண்டாக பணியாற்றிருந்த கார்த்திக் அவர்கள் இன்னைக்கு நான் அந்த மீடியாவிலிருந்து விலகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு Twitter இல் எக்ஸலத்தில் வந்து ஒரு பதிவு ஒன்று போட்டிருக்காங்க.
லீகல் கரஸ்பாண்டன்ஸ்.
இது எப்படி பார்க்குறது? ஒருவேளை காவல்துறை மிரட்டி அப்படி விலகிறாரா, இல்லை ஒரு ஜென்ரலாகவே வெளியேறிடலாம் அப்படின்னு நினைக்கிறேன்?
ஆக்சுவலாக அவர் வந்து லா காலேஜில் படிக்கிறாரு, 4th year student. இன்னும் அடுத்த வாரத்தில் இருந்து எக்ஸாம் வேறு அவருக்கு.
இந்த ஒரு சீரியஸ்னஸ் தெரியாமல் அவர் அவர் கூட இருந்திருக்கிறாரு அப்படின்னு தான் நான் புரிஞ்சுக்கிறேன் நான். ஏன்னா அவர் கூட இருக்கிறாருன்னா கண்டிப்பாக தெரியும், அடுத்தடுத்து ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வருதுன்னா கூட இருக்கிறவங்க எல்லார் மேலேயும் வந்து வழக்கு போடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றது அவருக்கு தெரியும். அதற்கு ஒரு உதாரணம் யாருமே வேணாம், என்னையே வந்து எடுத்துக்கோங்க. அவர் கூட இருந்தேன் அப்படின்றதுக்காக தான் என் மேலே வந்து ஒரு வழக்கே ஒன்று போட்டாங்க. இது அந்த கார்த்திக்கும் தெரியும். அப்படி தெரிஞ்சும் வந்து அவன் கூட இருந்தான் அப்படின்னா ஒரு கேர்லெஸ்ஸாக இருந்திருக்கான். இன்னைக்கு அவனுக்கே புரிஞ்சிருக்கு, இல்லை இதுக்கப்புறம் நம்ம வந்து படிக்கணும், நமக்குன்னு ஒரு கெரியர் இருக்குது, ஃப்யூச்சர் இருக்குன்னு நினச்சிருக்கான். அதனால் இப்போ அங்கேருந்து விலகி இருக்கான். வாழ்த்துக்கள், நல்ல விஷயந்தான்.
இல்லை, இது யாராவது ப்ரெஷர் கொடுத்து விலகியிருக்காங்க அப்படின்னு எடுத்துக்கலாமா?
காவல்துறையினர் வந்து உங்களுக்கு அட்வைஸ் பண்ணுவாங்களா? மோஸ்ட்டாக இப்போது என்னை கூட அரெஸ்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா வெளியில் போயிட்டு உன் வேலையை பாருப்பா, எதுக்குப்பா இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி அட்வைஸ் பண்ணுவாங்க. அந்த அட்வைஸை கேட்குறதும் கேட்காததும் அது வந்து நம்மளுடைய விருப்பம். கார்த்திக் வந்து ரெண்டாவது அவன் 4th year student தான், இன்னும் ஒரு வருஷம் இருக்குது, என்ரோல்மெண்ட் பண்ணணும் முக்கியமாக. அது எல்லாத்தையும் காரணமாக வச்சு சரி ஓகே பதிவு பண்ண முடியாதுல்ல உங்களுக்கு பார் கவுன்சிலில்.
வழக்கெல்லாம் இருந்தால் பதிவு செய்கிறது, வழக்கறிஞராக பதிவு பண்ண முடியாது.
ஆமாம், பார் கவுன்சிலில் உங்களுக்கு வந்து இது பண்ண முடியாது. அதன் காரணமாக வந்து ரிசைன் பண்ணி இருக்கிறாரு. நல்ல முடிவு தான் அது.
இப்போ muthalif அவர்கள் வந்து எங்கே இருக்காருன்னு தெரியல. அவர் வந்து savukku அவர்களுக்கு ஹெல்ப் பண்ணுறாரா இல்லையா, இல்லை அவரும் தலைமறைவாக தான் இருக்காரா, எப்படி பார்க்குறீங்க?
muthalif அவர்கள் வந்து அண்ணன் savukku shankar கைது செய்யப்பட்டதுலேருந்து இது வரைக்கும் ஒரு மௌனம் காய்க்கிறார். ஒரு ட்வீட் போடல, நேரில் போய் பார்த்ததாகவும் வந்து எதுவும் தெரியல, எங்கேயோ வந்து ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்ததாகவும் தெரியல. அவர் தான் தெளிவாக சொல்லிட்டாரு, நான் savukku மீடியா விட்டு வெளியில் வரேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. இருந்தாலும் கூட இருந்த இதுக்காக வந்து ஏதாவது பேசியிருக்கலாம், காவல்துறையினர் யாராவது கூட சொல்லியிருக்கலாம், இல்லைங்க உங்கள் வேலையை மட்டும் பாருங்கள் அப்படின்னு. ஏன்னா அவரும் வந்து கிரைம் ரிப்போர்ட்டராக இருந்தவர், நிறைய காவல்துறையினர் வந்து அவருக்கு பழக்கம், ஆஃபீஸர்ஸும் நிறைய பேர் அவருக்கு நல்லாவே தெரியும். அதனால் அட்வைஸ் பண்ணியிருக்கலாம், இல்லை நீங்கள் எதுவும் தலையிடாதீங்க, வேண்டாம், வெளியில் போயிட்டீங்க அப்படியே ஸ்மூத்தாக இருந்துருங்கன்னு ஏதாவது அட்வைஸ் பண்ணியிருப்பாங்க. அதன் காரணமாக தான் அமைதியாக இருக்கிறார்.
நீங்கள் எல்லாருமே சைலண்ட் ஆகிடுங்க அப்படின்னு காவல்துறை சொல்லியிருக்காங்கன்னு நினைக்கிறீங்க.
ஆமாம், இவங்களுடைய இந்த ஒரு கைது நோக்கமே பார்த்தீங்கன்னா அவரை சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே தானே இப்போ வந்து ஆஃப் பண்ணியிருக்கிறாங்க. நீங்கள் கார்த்திக்லேருந்து எடுத்துக்கோங்க, muthalif அவர்கள்லேருந்து எடுத்துக்கோங்க. இன்னைக்கு சேனல் இன்னைக்கு நடக்கலை. ஆக்சுவலாக சேனல் ஆஃபீஸ் வந்து க்ளோஸ் பண்ணி தான் வச்சிருக்கிறாங்க. 2-3 நாளாக வீடியோ எதுவுமே வரல. அப்போ இவங்களுடைய ஒரு நோக்கம் வந்து நிறைவேறிடுச்சுல்ல. இதில் இவங்க என்ன நினச்சாங்களோ அதை சாதிச்சிட்டாங்க. இதில் savukku சங்கரையும் கைது பண்ணணும், savukku மீடியாவையும் முடக்கணும், ரெண்டுமே முடிஞ்சுச்சு இதில்.
இப்போ savukku மீடியா முடங்கிடுச்சு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம்.
கண்டிப்பாக ஏங்க 3 நாள் வந்து உங்களுக்கு எந்த ஒரு ஆக்டிவிட்டியுமே இல்லையேங்க. என் ஆஃபீஸ்க்கே யாருமே வந்து போகலையா 3 நாளாக? அப்போ இதை எப்படி எடுத்துக்க முடியும்?
மீடியா ஃபோக்கஸுமே வந்து அவர் மேலே இருக்குது. திமுகவோ காவல்துறையோ இவ்வளோ நெருக்கடி கொடுக்கும்பொழுது திரும்ப அது அரசுக்கு தானே கெட்ட பேராக மாறும்.
அரசுக்கு தான் கெட்ட பேர், அது அவங்களுக்கே தெரியும். ஆவறதை பார்த்துப்போம் அப்படின்றதுல இறங்கிட்டாங்க. இதுக்கு மேலே நீங்கள் என்ன பண்ண முடியும்? இதில் என்ன ஆனாலும் பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு இதுவும் வந்துட்டாங்க. அவங்களும் பொறுமையாக வெயிட் பண்ணி பார்த்தாங்க 3 வருஷமாக இவர் வந்து நிறுத்துவார், பேசுறதை நிறுத்துவாருன்னு. இவர் நிறுத்துற மாதிரி தெரில. ரீசெண்டாகவே அவர் வைக்கக்கூடிய விமர்சனம் எல்லாமே ரொம்ப பர்சனல் அப்யூஸாக போயிடுச்சுல்ல. அது நீங்கள் அரசாங்கத்தை மேலே அவர் வந்து விமர்சனம் வைக்கல. ரீசெண்டாக வச்சது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு தனிப்பட்ட நபரை தாக்கி பேச ஆரம்பிச்சிட்டாரு. முதல்வருடைய பர்சனலாக எடுத்துக்கோங்க, இல்லை உதயநிதி அவர்களுடைய பர்சனலாக எடுத்துக்கோங்க, எல்லாருடைய பர்சனலை வச்சு தான் அவர் ரீசெண்டாகவே வந்து பேசிட்டு இருக்கிறாரு. உதயநிதி என்ன குடிப்பாரு தெரியுமா அப்படின்னா அது வந்து அது அவருடைய தனிப்பட்ட ஒரு இது, அது அதை எதுக்கு இவர் வந்து பொதுவெளியில வந்து பேசணும்? இது பர்சனலாக எடுத்துக்கிறாங்க, இதை.
பர்சனலாக பேசுனதுனால அவங்களும் பர்சனலாக பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
எப்போ savukku shankar அவர்கள் வெளியே வருவார்?
ஒரு வருஷம் ஆகிடும்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு.
ஒரு வருஷம் ஆகிடும்.
குண்டாஸ் போடுவாங்கல்ல உங்களுக்கு, கண்டிப்பாக குண்டாஸ் போடுவாங்க. அடுத்தடுத்து தொடர்ச்சியாக வழக்குகள் இருக்குது. குறைஞ்சது எப்படி பார்த்தா ஒரு 25 கேஸாவது வைப்பாங்க பிரதர். சும்மாலாம் விட மாட்டாங்க இந்த தடவை. கண்டிப்பாக குண்டாஸ் போடுவாங்க. பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு.
ஆனால் குண்டாஸ் போட்டு savukku shankar அவர்களை முடக்கிட முடியும் அப்படின்னு நினைக்கிறாங்களா திமுக?
இவங்க நினைக்கிறாங்க அப்படி.
அப்படி நடந்துரும்.
2008 வந்து அவர் வந்து savukku சங்கர்லாம் கிடையாது, அப்போ வெறும் சங்கராக தான் இருந்தவர். இப்போ தான் வந்து அவர் வந்து savukku சங்கராக மாறினார். ஒரு ஒரு கைதுக்கு அப்புறமும் பார்த்தீங்கன்னா அவர் இன்னும் ஆக்ரோஷமாக தான் வந்து மாறி இருக்கிறாரே தவிர அவர் வந்து ஆஃப் ஆகலை. இந்த ஒரு கைதுக்கு அப்புறமும் அவர் இதை விட இன்னும் ஒரு கூடுதல் வேகம் தான் காட்டுவாரே தவிர முடங்க மாட்டார் அப்படின்றத நான் பார்க்குறேன் நான் இதில்.
ரெட் பிக்ஸ் அவர்களை வந்து A2வா வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. ரெட் பிக்ஸ் சேனலையும் ஃபெலிக்ஸ் அவங்களை வந்து A2வா ஆட் பண்ணியிருக்காங்க அப்படின்ற செய்திலாம் வருது.
ஆமாம் ஆமாம்.
ஃபெலிக்ஸ் அவர்கள் வந்து தலைமறைவாயிட்டாரு அப்படின்லாம் சொல்லப்பட்டுச்சு. ஆனால் வந்து இன்டர்வியூலாம் கொடுத்துட்டு இருந்தாங்க.
நேற்று கூட இன்டர்வியூலாம் கொடுத்து தான் இருந்தார்.
இதெல்லாம் ஒரு திட்டமிட்டு ஐடிவிங்கே வந்து இதெல்லாம் செய்கிறாங்களோ?
ஓ ஒன்றும் இல்லை பிரதர். இப்போ நானே வந்து ஒரு 2 நாள் ஒரு ட்விட் எதுவும் போடலன்னு வைங்களேன், Pradeep மேலே வழக்கு போட்டாங்க போல், அதனால் தலைமறைவாக இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இவனுங்களே பேசுவானுங்க. இதே தான் இவர் ஃபெலிக்ஸ் அவர்களுக்கும் வந்து நடந்திருக்கு. அவரை வந்து ஆனால் கேஸில் சேர்த்துருக்குறாங்க, அவரை சேர்த்துருக்குறாங்க, சம்மன் கொடுத்துருக்குறாங்க, விசாரிச்சிருக்காங்க, எல்லாமே நடந்திருக்கு. ஆனால் இவங்க சொல்கிற மாதிரி தலைமறைவாயிட்டாரு, அவரை காவல்துறை தேடுது அப்படின்றதுல எதுவும் கிடையாது.
ஆனால் அவருக்கு வேணா ஒரு ப்ரெஷர் இருக்கும் இல்லையா? உங்கள் மீடியாவில் தான் தொடர்ச்சியாக இது போன்ற கருத்துக்களை பேசிக்கிட்டு இருக்காரு அப்படின்னும் பொழுது அவருக்கு ஒரு ப்ரெஷர் இருக்குல்ல?
கண்டெம்ப்ட் ஆஃப் கோர்ட் அந்த வழக்கை நீங்கள் எடுத்தீங்கன்னா அந்த இன்டர்வியூவும் அண்ணன் அவர்கள் வந்து ரெட்பிக்ஸில் தான் கொடுத்தது.
ஆமாம், அதான்.
இப்போ நடந்த இந்த ஒரு வீடியோ வந்து ரெட்பிக்ஸில் எடுத்தது தான்.
அதனால் ஒரு காவல்துறை வந்து இல்லை உங்கள் மீடியாவில் தான் அப்படி பேசுகிறாரு அவர் அப்படின்னு ஒரு ப்ரெஷர் போட வாய்ப்பு இருக்குல்ல?
இது அப்படி ப்ரெஷர் போட்டிருந்தாங்கன்னா அந்த வீடியோ இந்நேரத்துக்கு அவர் ப்ரைவேட்டில் போட்டிருக்கணும். இது வரைக்கும் ப்ரைவேட்டில் போடல, அப்படியே தான் இருக்குது. ப்ரெஷர் போட்டிருக்கலாம், நான் அதை பார்த்துக்கிறேன், நான் அதை ஹேண்டில் பண்ணிக்கிறேன்ற ஒரு இதுல இவர் இருக்கிறாரு, அவ்வளோதான்.
வெயிட் பண்ணி பார்ப்போம் ப்ரோ, என்ன நடக்குது அப்படின்ட்டு. ரொம்ப நன்றி.
நன்றி பிரதர்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. pesu tamizha pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய ரேசர் பே லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்க கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.